ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Power. என்ன இப்படி ஒரு தம்ப்நெயில் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா இந்த அந்த வீடியோ நீங்கள் சுவாமி ஷேர் பண்ணியிருக்கார். கையில் ரெண்டு விரலில் அப்படியே முத்தம் கொடுத்துட்டு அந்த முத்தத்தை எடுக்க மாட்டார், கண்களால் கொடுப்பார். பார்த்துருக்கீங்களா? அடேங்கப்பா, என்ன ஒரு கண்டுபிடிப்பு அப்படின்னு யாராச்சும் சொன்னீங்கன்னா thanks. இருந்தாலும் உண்மையுமே எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆச்சு. கண்களால் நமக்கு ஒரு முத்தம் கொடுக்குற மாதிரி. இந்த எனக்கு தெரிஞ்சு பிரணவ் இப்படி நான் வளர்த்துட்டு இருக்கனாலே என்னமோ நிறையா அந்த குழந்தைங்களுடைய பாவனைகள் தான் நிறையா தெரிஞ்சுது. இந்த மாதிரி இந்த கைகளை அசைகிறதா இருக்கட்டும், எக்கச்சக்கமாக இருக்கட்டும், அந்த ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே இறங்குவார் பாருங்க. இறங்க இறங்க நம்மளை தான் பார்த்துட்டு ரியலாகவே நம்மளை பார்த்துட்டு இறங்குற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது. அப்போ பாப்பா பாப்பா உண்மையுமே எனக்கு ஏதாச்சும் ஒரு சம்பவம் ஒரு வீடியோ அது மாதிரி பார்க்கும்போது ஒரு ஃபீல் வரும்ல, அப்போ ஒரு சாங் தோணும் இல்லையா, வேறென்ன வேறென்ன வேண்டும் அப்படிங்கிற அந்த பாடல் தான் வந்து மனசில் உதிச்சுது. இந்த மாதிரி ஒவ்வொரு கிளிக்கும் அந்த டோட்டல் வீடியோவும் நம்ம அந்த ஃபோட்டோவை எடுக்கும்போது ஒரு சந்தோஷம் வருது பாருங்க. உண்மையாலுமே சுவாமியை வச்சு நம்ம ஃபோட்டோ எடுத்த ஒரு ஃபீலை கொடுத்துருக்காரு. அப்பா, இதை விட என்ன வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவ்வளோ ஒரு செல்லமாக, அவ்வளோ ஒரு க்யூட்டாக, அப்பா அழகா, என்னென்ன வார்த்தைகள்லாம் தமிழில் இந்த க்யூட்டுக்கு கொடுக்கணுங்க, சொல்லுங்கள் சொல்லுங்கள், வரமாட்டேங்குதுங்க. அப்பா, இப்படி எனக்கு வார்த்தையெல்லாம் தவிச்சு போகிற அளவுக்கு இவரோட க்யூட்னஸ். உண்மையுமே சொன்னால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அப்பியரன்ஸில் மட்டும் ஒருத்தர் அழகாக தெரிய மாட்டாங்க, அவங்களுடைய குணங்கள்லையும் அப்படி தான். இந்த இது இறங்க இறங்க பாருங்கள், நம்மளை பார்த்துட்டே இறங்குற மாதிரி இருக்குது. ரசிகர்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அந்த வீடியோ போடும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இதனுடைய கிரெடிட்ஸ் அவர் கொடுத்துருந்தாலும் அந்த கிரெடிட்ஸில் இருக்க எல்லாத்துக்குமே ஒரு பெரிய நன்றிங்க. எங்களுக்கு எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கீங்க, அதுக்கான கிரெடிட்ஸும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ சுவாமி வந்து இந்த வீடியோ எடுத்ததுக்கு தான் கிரெடிட்ஸ் கொடுத்தாரு, இது போட்டதுக்கு எடுக்க வச்சதுக்கு எல்லாத்துக்குமே கிரெடிட்ஸ். எங்கடா நம்ம பிள்ளைங்க மெர்ச் பண்ணலையேன்னு பார்த்தா, ஏன்னா விஜயோட ஃபோட்டோ வரும்போது காவேரி ஃபோட்டோ இல்லையே அப்படின்னா அதே காஸ்டியூமில் மேட்சிங்காக அந்த ட்ரெஸ்க்கு மேட்சிங்காக கொடுக்குறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ பிரியா ஸ்கொயர்டு அப்படின்ட்டு அப்பா ரொம்ப நாள் கழிச்சு மேக்ஸ்லாம் பார்க்குற மாதிரி இருக்குது. ஐயோ, நம்ம லக்ஷ்மி பிரியா கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும், பயங்கர படிப்பு புலி அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே பாருங்கள் எப்படி யோசிச்சிருக்காங்கன்ட்டு. நானுமே பிரியா அப்படின்னு டைப் பண்ணுவேன் பொதுவாகவே. அப்போ கோமதி பிரியா வருவாங்க, லக்ஷ்மி பிரியா வருவாங்க, பிரியங்கா வருவாங்க, பிரியங்கா தேஷ்பாண்டே வருவாங்க, என்னை எக்கச்சக்கமாக எனக்கு பிரியா பவானி சங்கர் பிடிக்கும். அது மாதிரி எனக்கு பிடிச்ச பிரியாலாம் வருவாங்க. எனக்கு பிடிச்சவங்க எல்லாருமே பிரியாலே இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிருக்கேன். ஆனால் வேற நேம்லேயும் பிடிச்சவங்க இருக்காங்க. உடனே பவித்ரா ஃபேன்ஸ் வராதிங்க. ஓகே, நிறைய நமக்கு பிடிச்ச விஷயங்கள் இருக்குது. செம மனநிறைவான டே உண்மையுமே. இன்றைக்கான ப்ரமோவில் ஒரு அப்செட் இருந்தாலும் உண்மையுமே சொல்கிறேன், விக்கானால நமக்கு எப்போவுமே டெய்லி ஹாப்பி தான். ஒரு அப்செட் ஆகும், ஆனால் அவங்களுடைய ஆஃப் ஸ்க்ரீன் அப்டேட் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்துருது. அந்த உண்மையை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோ வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட்டில் சொன்னதுனால என்ன சொல்ல வரனே சொல்ல புரியாமல் ஒரு தலைகால் புரியாமல் பேசிகிட்டு இருக்கேன். அதுக்கு மன்னிச்சிடுங்க, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் லேட்டாக போட்டதுக்கு. உங்களுடைய கருத்துக்கா ஸ்டுடியோ.